வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் இவர்களுடைய சாதனைகள் என்னென்ன, இவங்க இந்தியாவில் இன்றைக்கி தேதி வரைக்கும் ஆற்றிருக்கக்கூடிய பணி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஜென்ரலாக நம்ம இடதுசாரிகள் லெஃப்டிஸ்ட் அப்படின்னு எடுக்கும்போது இதுக்குள்ளே யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் உள்ளே வருவாங்க. அது இல்லாமல் சோஷியலிஸ்ட் பார்ட்டிஸ் இல்லை சோஷியலிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் தான் இதுக்குள்ளே வருவாங்க. ஆனால் மெயினாக நம்ம லெஃப்டிஸ்ட் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது நம்ம பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரமில் நம்ம மெயினாக கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸை தான் நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு பிரதான கட்சிகள் C P I, Communist Party of India and Communist Party of India Marxist. So அந்த இரண்டு கட்சிகள் தான் பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள். மெயினான இடதுசாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்சிகள் தான். இவங்களுடைய சாதனைகள் என்ன, இன்னைக்கு தேதி வரைக்கும் இவங்க இந்தியாவுக்கு ஆற்றக்கூடிய பணி என்ன? ஜென்ரலாக இடதுசாரிகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இவங்க மேலே வைக்கக்கூடிய கிரிட்டிசிசம், ஃபர்ஸ்ட் கிரிட்டிசிசம், இவங்க எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்ஸ், அந்த நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக இருக்குது, ஆன்டி இந்தியாவாக இருக்குது. இவங்களுடைய ஐடியாலஜி பார்த்தீங்கன்னா செஷனிஸ்ட் ஐடியாலஜியாக இருக்குது. இவங்க வந்து பிரிவினை பேசக்கூடியவங்களாக இருக்காங்க, செப்பரேட்டிசம் பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு ரீசெண்டாக ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை காஷ்மீரில் ரிமூவ் பண்ணாங்க. ஆனால் இந்த மாதிரி விவகாரங்களை லெஃப்ட் பார்ட்டிஸ் வந்து ஜென்ரலாக இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இவங்க மேலே இருக்குது. அதே போல் இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்டிஸ்ட்னாலே பார்த்தீங்கன்னா ஆன்டி டெவலப்மெண்ட், இவங்க வந்து வளர்ச்சியை விரும்பாதவங்க. இவங்க வந்து ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், ஒரு திட்டம் வருதுன்னா எப்பயுமே அதை வந்து எதிர்க்கக்கூடியவங்களாக தான் இவங்க வந்து இருக்காங்க. ஒரு வளர்ச்சி வருது, ஒரு இண்டஸ்ட்ரி வருதுனால ஜென்ரலாக அதை எதிர்ப்பவர்கள் இவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற இன்னொரு கிரிட்டிசிசமும் இவங்க இவங்களுடைய பேரில் இருக்குது. ஜென்ரலாக சொல்லப்போனால் ஒரு அப்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு வளர்ச்சியை விரும்பாதவங்க, ஒரு நெகட்டிவான ஒரு அரசியலை செய்யக்கூடியவங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வைக்கப்படுது. சரி, இது உண்மைதானா? அப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டுமே பண்ணலையா, அவங்க எதுவுமே சாதிக்கலையா, இந்தியாவுக்கு எதுவுமே செய்யலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. சரி, இந்த வீடியோவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸினுடைய கான்ட்ரிபியூஷன் இந்தியாவில் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்டெப்த்தாக நம்ம போக வேணாம். பிரீஃபாக பிரிட்டிஷ் காலத்திலேருந்து நம்ம சுதந்திர போராட்ட காலத்துலேருந்து இவங்க இந்தியாவுக்கு ஆற்றிய பணி என்ன, இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன், சோஷியோ எக்கானமிக் கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே நான் வந்து வர விரும்புகிறேன். ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் நைன்டீன் டுவெண்ட்டீஸ் இந்த காலகட்டத்தில் நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட் நடந்தது, ஒத்துழையாமை இயக்கம். இந்த ஒத்துழையாமை இயக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் சக்ஸஸ் பார்ட் ஃபெயிலியர்னு சொல்லலாம். அந்த நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்னுடைய ஃபெயிலியருக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, ஜென்ரலாக யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப டிஸ்இல்யூஷன் ஆகிட்டாங்க. அவங்க அவங்க மேலே, அதாவது அப்போ இருந்த நேஷனல் லீடர்ஸ் மேலே அவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷனில் சேர ஆரம்பித்தாங்க. இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமிஸ்டாக வந்து மாற ஆரம்பித்தாங்க.
எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொன்னால் வந்து பயங்கரவாதிகள் கிடையாது, அவங்களோட ஐடியாலஜி வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜி. இவங்க ஜென்ரலாக இவங்க எடுத்த ஐடியாலஜி பார்த்தீங்கன்னா லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி தான். நிறைய பேர் மார்க்சிசமை வந்து விரும்பி அந்த ஐடியாலஜியை அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு H S R A, Hindustan Socialist Republican Association, Bhagat Singh, இவங்கெல்லாம் இருந்த அமைப்பு. இதை ஒரு உதாரணமாக சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் விங் ரேடிக்கல் மூமெண்ட்ஸ் வந்து இந்தியாவில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது. இவங்களுடைய ஒரு ஐடியாலஜி எப்படி இருந்ததுன்னா, இந்தியாவினுடைய விடுதலை வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து மட்டும் நம்ம எஸ்கேப் ஆனால் போகாது, இந்தியாவினுடைய அடிப்படையான அந்த எக்கனாமிக் ஃபண்டமெண்டல், அந்த எக்கனாமிக் பேஸை, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம மாற்றி அமைக்கணும். சோஷியல் எக்கனாமிக் ஃப்ரீடம், மெயினாக எக்கனாமிக் ஃப்ரீடம் வந்தால் தான் நமக்கு பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் வந்து வரணும் அப்படிங்கிற அந்த ஐடியாலஜியை அந்த காலத்தில் அவங்க முன்னெடுத்து வச்சாங்க. அதே போல் அதுக்கப்புறம் கிசான் சபா, அதாவது கிசான் சபா அப்படிங்கிறது ஃபார்மர்ஸ்க்கான அமைப்புகள், அதாவது வந்து விவசாயிகளுக்கான அமைப்புகள். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இந்த கிசான் சபா வந்து வர ஆரம்பிச்சது. இந்த கிசான் சபா அமைப்புகளுக்கு எந்த ஆர்கனைசேஷன்ஸ் மெயினாக சப்போர்ட் பண்ணிச்சு, ஹெல்ப் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பார்ட்டிஸ், இடதுசாரிகள் தான் இந்த இந்த கிசான் சபாக்கெல்லாம் ஒரு லைஃப் லைனாக, அதை ஒரு லைஃப் லைன், ஒரு உயிரோட்டமாக அவங்க செயல்பட்டாங்க. அப்போது அந்த காலத்திலிருந்து விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி ஆற்றியது, ஒரு மிகப்பெரிய ஒரு ரத்த ஓட்டமாக இருந்தது பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் தான். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நாம் வந்தோம்னா அந்த டைமில் ஆர் ஃப்ரீடம் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்கனைஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு மாடர்ன் அப்ரோச்சை வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு ஒரு எக்கனாமிக் பிளானிங் அவசியம் அப்படின்ற ஒரு டிமாண்டை வந்து நிறைய பேர் ரைஸ் பண்ணாங்க. இதில் வந்து அந்த காலத்தில் எம்என் ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லெஃப்டிஸ்ட் லீடர், அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பீப்புள்ஸ் பிளான், மக்களின் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை பிரிட்டிஷ் காலத்திலே எடுத்துகிட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாம் ஃபைவ் இயர் பிளானை ஸ்டார்ட் பண்ணோம், பிளானிங் கமிஷன் கொண்டு வந்து. அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எம்என் ராய் அப்படிங்கிற அந்த கம்யூனிஸ்ட் லீடர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பீப்புள்ஸ் பிளான் அப்படிங்கிற ஒரு டிராஃப்ட் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அந்த டைமில் மற்ற நிறைய அமைப்புகள் கூட வந்து பிளான் டாக்குமெண்ட்ஸை கொண்டு வந்தாங்க. பாம்பே பிளான் ஒரு பிளான் வந்துச்சு, பிஸ்னஸ் மேன்லாம் சேர்ந்து பாம்பே பிளான் அப்படிங்கிற பிளானை கொண்டு வந்தாங்க. அதே போல் காந்தியன் பிளான் அப்படின்னு சொல்லி மற்றொருவர் அந்த நாராயண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் முற்போக்கான ஒரு secular socio economic reforms programme, அதற்கான ஒரு டிராஃப்டை யார் கொண்டு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் லீடரான எம்என் ராய் அவர் தான் எடுத்துகிட்டு வந்தார். எம்என் ராய் சொல்லப்போனால் சுதந்திரத்துக்கு அப்புறம் அவங்க அவர் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்லேருந்து விலகி போயிட்டார், அது வேற விஷயம். ஆனாலும் அவர் பார்த்தீங்கன்னா one of the important leftist leaders in the world. அதனால் சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஒரு நேஷ்னல் பிளானிங்க்கான அந்த அந்த விதையை போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்டிஸ்ட் லீடர் தான்.
அதே போல் சுதந்திரத்துக்கு அப்புறம் நாம் எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தெலங்கானா மூமெண்ட், அந்த ஹைதராபாத் ஸ்டேட் இருந்துச்சு இல்லையா, பிரின்ஸ்லி ஸ்டேட், அங்கே நடந்த அந்த மக்களுடைய போராட்டம், இதை முன்னெடுத்தது இதை முன்னெடுத்து நடத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் தான் மெயினாக நடத்துனாங்க. கம்யூனிஸ்ட் மேலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா, இவங்க வந்து இந்த காஷ்மீர் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டிசம் பேசுகிறாங்க, காஷ்மீரை வந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு அக்யூசேஷன் இவங்க மேலே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அந்த ஹைதராபாடு பிரின்ஸ்லி ஸ்டேட் ஆண்டது பார்த்தீங்கன்னா ஒரு நிசாம். அந்த நிசாம் வந்து இந்தியாவோட சேர மாட்டேன், எனக்கு தனி நாடாக கொடுத்துருங்கன்னு அவர் டிமாண்ட் பண்ணார். அந்த நேரத்தில் பார்த்தீங்களா ஒரு மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது, அந்த தெலங்கானா மூமெண்ட். அதில் யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சாதாரண மக்கள், விவசாயிகள் தான் இருந்தாங்க. இவங்க எல்லாரையும் ஒன்று திரட்டி அந்த ராஜா, அந்த நிசாமுக்கு எதிராக போராடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் தான் அந்த அந்த காலத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத் ஸ்டேட் இருக்கு இல்லையா, இது வந்து இந்தியாவோட இணைய, அதாவது இணைவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவங்க இவங்க தான். அதே போல் இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்னா, கம்யூனிஸ்டுகள் ஜென்ரலாக முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்ணுவாங்க, முஸ்லீம்ஸ்க்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த தெலங்கானா மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி செஞ்ச நிசாம் அவர் ஒரு முஸ்லீம், அவர் வந்து ஒஸ்மான் அலி கான்னு சொல்லுவாங்க அவர் பேர். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ராசாக்கர் ஆர்மின்னு சொல்லுவாங்க, ஆர்ம்டு, அவங்க வந்து ஆயுதம் ஏந்திய அந்த நபர்களை, அந்த முஸ்லீம் எலைட்டை வச்சு, அந்த சோல்ஜர்ஸை வச்சு மக்களை அவர் வந்து என்ன பண்ணார்னா பயமுறுத்தினார். அப்போ அந்த முஸ்லீம் நிசாமுக்கு எதிராக விவசாயிகளுக்காக மக்களுக்காக குரல் கொடுத்தது யாருன்னா கம்யூனிஸ்டுகள் தான். அப்போ இந்த பெருமை வந்து அவங்கள கண்டிப்பாக போய் சேரும். அதே போல் இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதாவது கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னா நக்சலைட் மூமெண்ட்டுக்கு வந்து இவங்க இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், மாவோயிஸ்டுகளுக்கு வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்கன்னு சொல்லி இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் இருந்தக்கூடிய அந்த கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டில் நீங்கள் பார்க்க போனால் டூ தௌசண்ட் நைன் டென் அந்த பீரியடில் இந்த மாவோயிஸ்ட் இயக்கம், சிபிஐ மாவோயிஸ்ட், அதை இரண்டாயிரத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சிபிஐ மாவோயிஸ்ட் இயக்கத்துக்கு எதிராக இந்தியாவில் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுத்த கவர்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா C P I Marxist West Bengal government. அப்போ இருந்தக்கூடிய சிஎம் புத்தாதேவ் பட்டாச்சார்ஜி அவர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்தார். போலீஸ் ஆக்ஷன் எடுத்தது சொல்ல போனால் அவர் தான். அப்போ மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக ரொம்ப ஒரு தீவிரமான ஆக்ஷன் எடுத்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா communist party, Marxist communist party government தான். இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்னொரு ஒரு அச்சீவ்மெண்ட். அதே போல் சோஷியோ எக்கானமிக் டெவலப்மெண்ட், நான் சொன்னது போல் கன்ஸ்ட்ரக்டிவாக வந்து கம்யூனிஸ்ட் வந்து அந்தளவுக்கு பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் இதை வந்து இந்த பாயிண்ட்டை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியாவில் ரெண்டு மெயின் எக்ஸாம்பிள்ஸ், ஒன்று வெஸ்ட் பெங்கால், இன்னொன்று கேரளா. இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் தான் ஆட்சி பண்ணுச்சு. முதல்ல வெஸ்ட் பெங்காலை பார்ப்போம். வெஸ்ட் பெங்காலில் நைன்டீன் செவன்ட்டீஸில் அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆட்சிக்கு வந்துச்சு. உலகிலேயே லேண்ட் ரீஃபார்ம்ஸ், அதாவது நில சீர்திருத்தம், இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உலகத்தில் பெரிய அளவில் பண்ணி முடிச்சாங்கன்னு சொன்னோன்னா அது நம்ம பார்த்தோம்னா அது வந்து வெஸ்ட் பெங்காலில் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் உலகத்தில் வேர்ல்ட்லேயே one of the most successful land reforms எங்கே நடந்ததுன்னா வெஸ்ட் பெங்காலில் தான் நடந்தது. லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து ஜமீன்தார்கள் கிட்டேருந்து வாங்கி சாதாரண மக்களுக்கு, விவசாயிகளுக்கு அவங்க வந்து பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ விவசாயிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு லேண்ட் ரீஃபார்ம்ஸ், இந்த லேண்ட் ரீஃபார்ம்ஸ் வந்து நம்ம நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்து நம்ம செய்யணும்னு ட்ரை பண்ணுது. ஆனால் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. ஆனால் இது இந்தியா லெவலில் சொல்ல போனால் வேர்ல்டு லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான். அது எங்கே பண்ணாங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் பண்ணாங்க. அந்த மிஷன் பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பர்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அது நைன்டீன் செவன்ட்டீஸ்லலாம் அவங்க வந்து செஞ்சாங்க. அதே போல் வெஸ்ட் பெங்காலுடைய நிலைமை அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வரதுக்கு முன்னாடி நைன்டீன் செவன்ட்டீஸ் ஏர்லி நைன்டீன் செவன்ட்டீஸில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த பாவர்ட்டி ரேட்லாம் கிட்டத்தட்ட பீகார் ஒரிசாக்கு ஈக்குவலாக இருந்தது. ஆனால் ஒரு nineteen eighties end of nineteen eighties nineteen நைன்டீஸில் பார்த்தீங்கன்னா பாவர்ட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டுனது வெஸ்ட் அதாவது வெஸ்ட் பெங்கால். அதே போல் லிட்ரஸி ரேட்லேயும் டிராஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து வெஸ்ட் பெங்கால் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து இடதுசாரிகளுடைய இன்னொரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அங்கே. அதே போல் இரண்டாவது ஸ்டேட், செகண்ட் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளா இந்தியாவில் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒரு மிகவும் ஒரு முற்போக்கான ஒரு மாநிலம். சோஷியலி எக்கனாமிக்கலி பார்த்தீங்கன்னா சோஷியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டில் நம்பர் ஒன் ஸ்டேட் கேரளான்னு சொல்லலாம். இந்த விஷயத்தில் கேரளா நம்பர் ஒன்னாக இருக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து அங்கே இருக் அங்கே இருந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்ஸ் தான் காரணம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான அந்த அந்த வெல்ஃபேருக்கு தேவையான எஜுகேஷன், ஹெல்த் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கவர்மெண்ட்டே அந்த இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு கவர்மெண்ட் ஃபண்டிங் மூலமாகவே ஹாஸ்பிட்டல்ஸ் மூலமாக ஹெல்த் கேர் கொடுத்தாங்க. அதே போல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மூலமாக எல்லாருக்குமே எஜுகேஷன் கொடுத்தாங்க. அந்த காரணத்தினால தான் இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து ரொம்ப முற்போக்கான ஒரு மாநிலமாக இருக்குது. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து top state in India. Education, health, sanitation ஆகட்டும் Kerala one of the top state in India. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸஸ் கம்மி, லிமிட்டட் ரிசோர்ஸஸ். அதே போல் ஏரியா கம்மியான ஒரு மாநிலம். இங்கே வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நிலம் கிடையாது, அதே போல் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் கிடையாது. அதனால தான் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளிநாடுகள்லையும் வெளி மாநிலங்கள்லையும் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு தேவையான அந்த எஜுகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி அவங்களாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் சிட்டிசன்ஸாக மாற்றி உலகம் முழுவதும் அவங்க எங்கே போனாலும் அவங்க வந்து நல்லா ஷைன் ஆகலாம் அந்த அளவுக்கு வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா அது காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான். அதனால் இந்த கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த இரண்டு மாநிலங்களும் இந்தியாவில் ஒரு முற்போக்கான மாநிலங்களாக உருவாக்கியது, வளர்த்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்ஸ் தான். இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த காலத்துலேருந்தே கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மத கலவரம், ஜாதி கலவரம், அதே போல் மன மத இத இன ஜாதி ரீதியான சண்டைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலுமே நம்ம அதை பார்க்குறோம். ஆனால் இதுக்கு வந்து இரண்டு மாநிலங்கள் வந்து விதிவிலக்கு. அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த இரண்டு மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா மத ரீதியான பிரச்சனைகள், மத சண்டை, மத கலவரம், அதே போல் மற்ற இன ரீதியான இந்த சண்டை பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது வெஸ்ட் பெங்கால்லையும் கேரளாலையும் ரொம்ப ரொம்ப கம்மி. சொல்லப்போனால் இல்லைன்னே சொல்லலாம். வெ- வெஸ்ட் பெங்கால் வந்து மிகப்பெரிய மாநிலம், மக்கள் தொகை அதிகம், பாப்புலேஷன் டென்சிட்டியும் அதிகம். ஆனால் அந்த காலத்துலேருந்தே, அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜாதி சண்டை பார்த்தீங்கன்னா கிடையாது. அதே போல் மத சண்டை கிடையாது. முஸ்லீம்ஸும் ஹிந்துஸும் மிகவும் நெருக்கமாக இணக்கமாக வாழ்ந்த, இந்தியாவில் வாழ்ந்தக்கூடிய ஒரு மாநிலம் பார்த்தீங்கன்னா அது வெஸ்ட் பெங்கால் தான். அதே போல் இன்றைக்கி தேதி வரைக்கும் நம்ம கேரளாவை எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி தேதி வரைக்கும் அங்கே வந்து எல் அங்கே வந்து ஓரளவு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே மத சண்டை ஜாதி சண்டை இருக்குது. ஆனால் ஓவராலாக கம்பேர் பண்ணோம்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மத ரீதியான அந்த பிரிவுகள் சண்டை, அதே போல் ஜாதி ரீதி ரீ- அஹ் ரீதியான அந்த பிரச்சனை சண்டை மத கலவரம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி. கே அங்கே வந்து இல்லைன்னே சொல்லலாம். இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா டெவலப்மெண்ட். அந்த கேரளா ஒரு மாடல் ஸ்டேட்டாக கிட்டத்தட்ட ஒரு கியூபாக்கு ஈக்குவலாக டெவலப் பண்ணி அந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் அதை டெவலப் பண்ண பெருமை யார்கிட்ட வரும்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் அது போய் சேரும். ஸோ இதெல்லாம் achievements of communist in India.